அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் அப்துல் நாசர் கோவையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, பெண்ணை தொட்டால் ஒழு முறியுமா? அதாவது சாஃபி மதுஹபில் ஒழு முறியும் என்கிறார்கள், ஹனஃபி மதுஹபில் ஒழு முறியாது என்கிறார்கள். இரண்டும் நேர் எதிராக இருக்கிறது, இதில் எது சரி? மார்க்க அடிப்படையில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் விளக்கம் தரவும் அப்படின்னு இருக்கிறாங்க. பொதுவாக வந்து இந்த சாஃபி மதுஹபு ஹனஃபி மதுஹபு இந்த ரெண்டு மதுஹபை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், ஒருவர் ஒரு சட்டத்தை சொல்வாரேயானால் அதற்கு மாற்றமாகத்தான் இன்னொரு சட்டத்தை சொல்வார்கள் அந்த வேற ஒரு மதுஹபில் உள்ளவங்க. உதாரணமாக சாஃபி மதுஹபில் ஒரு சட்டத்தை சொன்னாங்கண்டா அதுக்கு மாற்றமாக ஹனஃபி மதுஹபில் சொல்லுவாங்க. ஹனஃபி மதுஹபில் ஒரு சட்டம் சொல்லியிருந்தாங்கண்டா அதற்கு மாற்றமாக சாஃபி மதுஹபில் சொல்வார்கள். இப்படித்தான் அதிகமான சட்டங்கள் இருக்கிறது. ஒன்று ரெண்டு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் ஒத்து போகுமே ஒழிய பெரும்பாலான சட்டங்கள் வந்து ஒரு மதுஹபுல வந்து என்ன சட்டம் சொல்லப்பட்டிருக்கோ அதுக்கு மாற்றமாகத்தான் வேற ஒரு சட்டத்தை சொல்வார்கள். வேண்டுமென்றே சொல்லக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். இது தொழுகையிலே நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே, ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. தொழுகையில வந்து தக்பீர் கட்டுறதுல இருந்து சலாம் கொடுக்குற வரைக்கும் உள்ள விஷயங்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 இடங்கள்ல என்ன செய்யறாங்க, முரண்பட்டு பேசுறாங்க. இப்படித்தான் இவங்களுடைய என்ன ஒண்ணுக்கு ஒண்ணு மாற்றமாக பேச வேண்டும் என்பதற்காக பேசுறாங்க. ஆனா ஆதாரங்களை சரியான முறையில காண்பிக்காமல, ஆதாரங்கள் சில விஷயங்களில் இல்லாமலே என்ன செய்யறாங்க, பேசுறார்கள் என்பதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இப்ப அந்த அடிப்படையில வந்து பெண்ணை தொட்டால் ஒழு முறியும் என்று சொல்லி சாஃபி மதுஹபுல சொல்றாங்க. ஹனஃபி மதுஹபுல என்ன செய்யறாங்கன்னா ஒழு முறியாதுன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு பேரும் சொல்லக்கூடியதுக்கு ஆதாரமாக எதை தெரியுமா கொண்டு வராங்க, ஒரு குர்ஆன் வசனத்தை கொண்டு வராங்க. ரெண்டு வசனம் இருக்குது குர்ஆன்ல வந்து, 4வது அத்தியாயத்தினுடைய 43வது வசனமும் 5வது அத்தியாயத்தினுடைய அந்த 6வது வசனம். இந்த ரெண்டு வசனத்திலையும் அவுலா மஸ்துமுன் நிசா, பெண்களை நீங்கள் தீண்டினால் அப்படிங்கிற அந்த வரக்கூடிய அந்த வாசகத்தை வைத்து என்ன செய்யறாங்கன்னா அந்த ஒழு முறியும் ஒழு முறியாது சம்பந்தமாக சொல்றாங்க. ஆனா குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் சரி, பெண்ணை தொட்டால் ஒழு முறியும் என்று இல்லவே இல்லை. பெண்ணை தொட்டால் நீங்கள் ஒளி செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதும் கிடையாது. பெண்ணை தொட்டால் ஒழு முறியும் என்பதும் கிடையாது. பெண்ணை தொட்டால் ஒழு செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதும் கிடையாது. ஆனா அந்த பெண்ணை தொட்டா ஒழு முறியும்னு சொல்றாங்களா இல்லையா? பெண்ணை தொட்டா ஒழு ஏன் முறியணும்? முதல்ல பெண் என்ன நஜீஸானவளா, அல்லது அல்லாஹ் படைக்கும் போது அப்படி அசுத்தமாக படைச்சிருக்கிறானா, தீட்டாக அல்லாஹ் படைச்சிருக்கிறானா? நாயை தொட்டா பன்றியை தொட்டாலே ஒழு முறியாதுங்கிற இருக்கக்கூடிய நேரத்துல பெண்ணை தொட்டால் எப்படி ஒழு முறியும்? சிந்திக்கணுமா இல்லையா? ஒரு பெண்ணை தொடுவதின் காரணமாக ஒழு முறியும் என்றால் அது என்ன ரீசன்? ஏன் ஒழு முறியணும்? அவள் வந்து அவ்வளவு அசிங்கமானவளா, அருவருப்பானவளா, தீட்டானவளா, அல்லது பிற சமுதாய மக்கள் பிற மக்களிடத்துல வந்து பெண் சம்பந்தமாக ஒரு போக பொருளாக ஒரு காம பொருளாக பார்க்கிற மாதிரி இஸ்லாம் பெண்களை பார்க்குதா? பெண்ணை தொடுவதன் காரணமாக ஒழு முறிய வேண்டிய அவசியம் என்ன? ஒழு முறியுமா? முடியாது. பெண்ணை தொடுவதன் காரணமாக ஒழு முறியாது. சரி, பெண்ணை வந்து யாரு தொடணும்?
பெண்ணை ஒரு ஆண் தொட்டால் ஒழு முறியுமா, அல்லது ஒரு பெண் பெண்ணை தொட்டால் ஒழு முறியுமா? பெண்ணை யார் தான் தொடணும்? தொட்ட எங்க ஒழு முறிய வேண்டிய அவசியம் என்ன, காரணம் என்ன என்றால் இதற்கெல்லாம் இவர்களிடத்துல பதில் இல்லை. கேட்டால் என்னது, பெண்ணை தொட்டா ஒழு முறிஞ்சிரும், நீங்க மீண்டும் ஒழு செய்யணும். ஒருவர் ஒழு செய்துட்டு வராரு, ஒழு செய்துட்டு வந்து என்ன ஒரு பெண்ணை தொட்டுறாரு, தொட்டுட்டா என்ன செஞ்சிரு, ஒழு முறி. யாருக்கு ஒழு முறியும்? சாஃபி மதுகப்ல இருந்தா ஒழு முறியும். இப்போ ஹனஃபி மதுகபை சேர்ந்தவராக இருந்தால் ஒழு முறியாது. இப்போ வந்து நல்லா பாருங்க நீங்க, இப்போ வந்து ஒரு சாஃபி மதுகபை சேர்ந்தவரும் ஒரு ஹனஃபி மதுகபை சேர்ந்த ஒரு பெண்ணும் ரெண்டு பேர் என்ன செய்யறாங்கன்னா திருமணம் முடிக்கிறாங்க. இப்போ அப்படி முடிக்கலாமான்னு அவங்க மதுகப்பில் தான் கேட்கணும். ஏன்னா அது வேற மதம், இது வேற மதம், ரெண்டு மதத்துக்கு இடையில வந்து திருமணம் முடிக்கலாமா? இப்போ முடிக்கிறாங்க, அது மாறி போச்சுன்னு வைங்களேன். சரி, இப்போ முடிச்சுட்டாங்க. இப்போ சாஃபி மதுகபில் ஆண் இருக்கிறாரு, ஹனஃபி மதுகபில் பெண் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒளி செஞ்சுட்டு வராங்க. இப்போ வந்து சாஃபி மதுகபில் இருக்கக்கூடிய ஆண் வந்து என்ன செஞ்சார், பெண்ணை தொட்டுட்டாரு. இப்போ சாஃபி மதுகபில் உள்ளவருக்கு ஒழு முறிஞ்சிடும், ஹனஃபி மதுகபில் உள்ளவருக்கு ஒழு முறியாது. இது மறுமையில் அல்லாட்ட விசாரணைக்கு வருது. அல்லாஹ் கேட்குறான், நீ வந்து சாஃபி மதுகபா, உனக்கு ஒழு முறிஞ்சிருச்சு, உன் தொழுகை சேராது, நீ ஒழு இல்லாமல் தொழுது இருக்கிறாய், ஒழு இல்லாமல் தொழுதால் தொழுகை இல்லை அப்படின்னு நல்லா தீர்ப்பு வழங்கிடுவான். ஹனஃபி மதுகபா நீ, ஹனஃபி மதுகப்டா பெண்ணை தொட்டாலும் ஒழு முறியாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், அவருக்கு இப்படியா தீர்ப்பு வழங்குவான் அல்லாஹ்? இப்படியா அல்லாஹ் சட்டத்தை சொல்லியிருப்பான்? இஸ்லாம் என்றால் ஒன்று தானே, ஒன்று ஒழு முறியும்டா ரெண்டு பேரும் சொல்லுங்க ஒழு முறியும் உண்டு, ஒழு முறியாதுன்னு சொன்னா ரெண்டு பேரும் சொல்லு ஒழு முறியாதுண்டு. ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் விளையாண்டுருக்காங்களா இல்லையா? இது நம்ம தெளிவாக நம்ம என்ன செய்யறோம் பார்க்குறோம். ரெண்டு பேரும் மார்க்கம் என்ற பேர்ல ஒரு வசனத்தை வைத்துக் கொண்டு பெண்ணை தொட்டால் ஒழு முறியும், பெண்ணை தொட்டால் ஒழு முறியாது. ஆனா பெண்ணை தொட்டால் ஒழு முறியும் என்பதற்கு வாசகமே இல்லை, குர்ஆன்லையும் இல்லை, எந்த ஒரு ஹதீஸ்லையும் பெண்ணை தொட்டால் ஒழு முறியும் இல்லை. ரெண்டாவது, குர்ஆனை வந்து சரியான முறையில் விளங்குவதாக இருந்தால் அது ஹதீசுகளுடைய துணையோடு தான் விளங்க முடியும். ஹதீசுகளுடைய துணை இல்லாமல் குர்ஆனை வந்து சரியான முறையில சில விஷயங்களை வந்து குர்ஆனை தெளிவுபடுத்திடும், சில விஷயங்களை வந்து அல்லாஹ் வேண்டுமென்றே நபியின் மூலமாகத்தான் அதை தெளிவுபடுத்துவான். என்ற சில பேர் நீங்க குர்ஆன் மட்டும் போதும்னு கிளம்பியிருக்காங்களா இல்லையா? இவங்க வந்து குர்ஆன் மட்டும் போதும்னு சொல்லக்கூடியவன் குர்ஆனை நம்பவில்லை என்று அர்த்தம், குர்ஆனவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். ஏன்? நிறைய விஷயங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் தெளிவுபடுத்துறாங்க. குர்ஆன்ல வரக்கூடிய நிறைய வார்த்தைகளை நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அகராதி அர்த்தத்தை நம்ம கொடுத்தமையானால் நம்ம செயல்பாட்டு அர்த்தம் அதுல வராது. இப்போ வந்து தொழுகை அப்படின்ட்டு நம்ம சொல்றோம், சலாத், இதுக்கு வந்து அகராதி அர்த்தம் என்பது பிரார்த்தனை. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த தொழுகை சம்பந்தமா என்ன சொன்னாங்க? கியாமுல நிற்கிறது, ருக்கு செய்யறது, சுஜூது செய்யறது, இது ஈர்ப்பு இருக்கிறது, சலாம் கொடுக்கிறது, இதை ஒரு வணக்கமாக காட்டுறாங்க. அப்ப இந்த தொழுகைங்கிறத வந்து எந்த இடத்துல தொழுகை என்று, அதாவது பிரார்த்தனை என்று மொழிபெயர்க்கணும். குர்ஆன்ல வந்து பிரார்த்தனை என்ற அர்த்தத்திலையும் வருது, தொழுகை சம்பந்தமா சலாத் என்பது பிரார்த்தனை என்ற அர்த்தத்திலையும் வருது. ஆனா தொழுகை என்ற இந்த வணக்கத்தின் அடிப்படையிலையும் வருது. அப்ப எந்த ஒரு வசனத்திற்கு அது எப்படி மொழிபெயர்க்க வேண்டுமோ அது ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையோட சேர்த்து தான் அதை மொழிபெயர்க்கணும். சும்மா அகராதி அடிப்படையில நீங்க மொழிபெயர்த்தீங்களாக்க எத்தனையோ வணக்கங்கள் இல்லாமல் போயிடும். இப்ப சகாத் என்று ஒரு வணக்கம் இருக்கிறது, அதுக்கு தூய்மைப்படுத்துதல் என்று அர்த்தம். அப்படின்னா 2.5% கொடுக்குற கணக்கே வராது. ஒன்று தன்னைத்தானே தூய்மைப்படுத்தினாலும் சகாத்து தான். நோன்பு சவும்னு சொல்றோம், தடுத்துக் கொள்ளுதல். தன்னைத்தானே ஏதாவது ஒரு கெட்ட காரியங்கள்ல இருந்து செய்யாமல் தடுத்து கொண்டாரே ஆனால் அவர் சவும், அவர் நோன்பு வைத்து விட்டார் அப்படின்னு வந்துடும். ஆனா நோன்பு என்ற ஒரு வணக்கத்தை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளோடு அறிந்து கொண்டால் தான் என்ன செய்ய முடியும், அதை நம்ம சரியான முறையில விளங்கி கொள்ள முடியும். இப்ப வந்து நீங்க பாருங்க, நீங்க குர்ஆன்ல வந்து 5வது அத்தியாயத்தினுடைய 6வது வசனம், அதாவது 4வது அத்தியாயத்தினுடைய 43வது வசனம், இந்த ரெண்டு வசனமும் என்ன சொல்லுது அப்படின்னா அழகா தெளிவா ஒரு வாசகத்தை சொல்லுது. அதாவது தொழுகைக்கு நீங்கள் தயாராகக்கூடிய நேரத்துல வந்து ரெண்டு விஷயங்கள் சம்பந்தமாக பேசுது. ஒளி செய்து கொள்ளணும். அதாவது அந்த 5, 6ல நீங்கள் பார்த்தீர்களே, ஆனால் அந்த வசனம் அழகா வரும். அதாவது நபி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான், நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் தொழுகைக்கு தயாராகும் போது உங்கள் முகங்களையும் மூட்டுக்கால் வரை உங்கள் கால்களையும் கரண்டை வரை உங்கள் கால், அதாவது தொழுகைக்கு தயாராகும் போது உங்கள் முகங்களை மூட்டுக்கள் வரை, உங்கள் கைகளை கரண்டை வரை உங்கள் கால்களையும் கழுவிக்கொள்ளுங்கள், உங்கள் தலைகளை ஈர கையால் தடவி கொள்ளுங்கள். குளிப்பு கடமையானவராக இருந்தால், அதாவது ஜுனுபாலியாக இருந்தால் நீங்க என்ன செய்யுங்க, குளித்து தூய்மையாகி கொள்ளுங்கள் அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்றான். இதுல முதல் சட்டம், அதாவது தண்ணீரை கொண்டு தொழுகைக்காக தண்ணீரை கொண்டு நிறைவேற்றக்கூடிய ஒரு சட்டத்தை அல்லாஹ் சொல்றான். அதாவது நீங்க தொழுகைக்கு தயாராகக்கூடிய நேரத்தை வந்து என்ன செய்யுங்கடா, உறுப்புகளை கழுவி நீங்க என்ன செய்யுங்க, ஒளி செய்து கொள்ளுங்கள். இது ஒரு சட்டம். ஆனா நீங்க வந்து இந்த தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு அல்லது தூக்கத்தில் இந்திரியம் வெளியாகி குளிப்பு கடமையானவராக நீங்கள் இருந்தீர்களே ஆனால் குளித்து தூய்மையாகி கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு சட்டம் இதுல சொல்லப்படுது. முதல்ல இந்த 5வது அத்தியாயத்தினுடைய 6வது வசனத்துல முதல் பாதி இது சம்பந்தமா பேசுது, தண்ணீரை கொண்டு செய்ய வேண்டிய ஒரு சுத்தத்தை பத்தி பேசுது. அடுத்து ரெண்டாவது விஷயமாக அல்லாஹ் பின்னாடி என்ன சொல்றான்டா, நீங்க பயணிகளாக இருந்தாலோ அல்லது நோயாளியாக இருந்தாலோ, இப்ப பிரயாணத்தில் இருக்கிறோம் அல்லது நோயாளியாக இருக்கிறாங்க, இவர்களுக்கு வந்து என்ன செய்ய முடியாதுன்னா தண்ணீரை பயன்படுத்த முடியாது. இப்ப தண்ணீரை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து அல்லாஹ் மாற்று பரிகாரமாக ஒரு சட்டத்தை சொல்லலாம். தண்ணியை கொண்டுதான் எல்லாம் செய்யணும், குளிக்கணும், ஜுனுபாலியாக இருந்தால் குளிச்சு கொள்ளணும், தொழுகைக்கு தயாராகும் பொழுது ஒளி செய்து கொள்ளணும். இது தண்ணீரை கொண்டு உள்ள சட்டம். பிரயாணத்தில் இருக்கிற நம்மளுக்கு தண்ணி கிடைக்கல, நோயாளியாக இருக்கிறோம், தண்ணீரை பயன்படுத்த முடியல, நம்ம மலஞ்சலம் கழிச்சிட்டு வரோம், தண்ணீரை யூஸ் பண்ண முடியல, தண்ணி கிடைக்கல, இப்படியாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் என்ன செய்யணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல தான் இந்த இடத்துலதான் ஒரு வாசகத்தை அல்லாஹ் பயன்படுத்துறான். என்ன படுத்துறான்டா, அவுலா மஸ்துமு நிசா. அதாவது இந்த அவுலா மஸ்துமு நிசா அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன மொழிபெயர்த்திருக்கிறாங்க அப்படின்டா, அதாவது உடல் உறவின் மூலம் பெண்களை தீண்டினால் அப்படி. இந்த உடல் உறவு என்பது பிராக்கெட் போட்டிருக்கிறாங்க, பெண்களை தீண்டினால் அப்படின்னு என்ன செய்றாங்க போட்டிருக்கிறாங்க. இந்த சரியான முறையில விளங்கிக் கொள்வதாக இருந்தால் பெண்களை தீண்டினால் என்பதே அது தாம்பத்தியத்தை தான் குறிக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம், விளங்கிக் கொள்ளலாம். இந்த அவுலா மஸ்து முன் நிசான்னு சொல்றாங்களா இல்லையா, இந்த மஸ்ஸுங்கிற வார்த்தை குர்ஆன்ல வேற சில இடங்கள்லையும் பயன்படுத்தப்படுது. இதுல வந்து தொடுதல் அப்படிங்கிற அர்த்தத்துல இந்த சொல்றாங்க. யாரு, ஹனஃபி மது சாஃபி மதுவை சேர்ந்தவர்கள் இதை தொடுதல் என்ற அர்த்தத்துல சொல்றாங்க. ஆனா இது வெறும் தொடுதல் என்ற அர்த்தத்துல பயன்படுத்தப்படவில்லை. எப்படி பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறதுக்கு வேற சில வசனங்களை குர்ஆன்ல வரக்கூடிய வசனங்களை நம்ம பார்த்தோமே ஆனால் இதுல கூடுதலாக நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல வந்து ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்கள் வந்து விவாகரத்து செய்வதாக இருந்தால் நீங்க பெண்களை தொட முன்னாடி நீங்கள் விவாகரத்து செய், இப்படி வாசகம் இப்படிதான் இருக்குது, பெண்களை தொட முன்னாடி நீங்கள் விவாகரத்து செய்வதாக இருந்தால் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை சொல்றான். பெண்களை தொடுறதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
அப்ப இந்த வசனத்துல வந்து அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அப்ப பெண்ணை தொடாமல் நீங்கள் விவாகரத்து செஞ்சா, பெண்ணை நீங்க தாம்பத்தியம் கொள்ளாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் விவாகரத்து செய்தால் அப்படிங்கிறது அந்த வசனத்துல சொல்லப்படுது. அதுபோக வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாகவும் ஒரு செய்தி சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுதுன்றா, என்ன எந்த ஒரு ஆணும் தொடாமல் இருக்கு, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து உங்களுக்கு அழகான ஆம்பளை புள்ள பிறக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றா, என்ன எந்த ஒரு ஆணும் தொடாத நிலையில் எனக்கு எப்படி புள்ள பிறக்கும்? அப்ப இங்க தொடுதல் என்ற அர்த்தம், அந்த வாசகம் எதன் அடிப்படையில பயன்படுத்தப்படுது, எந்த அர்த்தத்துல பயன்படுத்தப்படுதுன்றா, எந்த ஒரு ஆணும் என்னோட சேரவில்லையே, எந்த ஆணும் என்னை வந்து தீண்டவில்லையே, உடலுறவு கொள்ளவில்லையே, அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப வந்து இங்க அவுலா மஸ்துமுன் நிசா, பெண்ணை தொடுதல் சம்பந்தமாக வரல, பெண்ணோடு அந்த பிராக்கெட் போட்டிருக்காங்களா இல்லையா, அது பிராக்கெட் போட வேண்டிய தேவையில்லை. அவுலா மஸ்துமுன் நிசா அப்படின்னா உங்கள் மனைவியை நீங்க தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால், உங்கள் மனைவியோடு உடலுறவு கொண்டால், அப்ப நீங்க தண்ணீர் கிடைக்காத போது தயமம் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு சட்டம் இங்க சொல்லப்படுது. அப்ப இங்க தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்யணும், தண்ணீர் கிடைச்சா என்ன செய்யணுங்கிறது மேல அல்லாஹ் சொல்லிடுறான், ஒளி செய்யணும்னு சொல்லிடுறான். ஜுனுபாலியாக குளிப்பாளியாக குளிப்பு கடமையானவராக இருந்தால் குளித்து தூய்மையாக்கி கொள்ளணும்னு சொல்லிடுறான். அப்ப தண்ணி கிடைக்காதவர்களாக இருந்தால் என்ன செய்யணும் அப்படின்ட்டா, இது ஒரே சட்டம் தான். தண்ணியை பொறுத்தளவுக்கு ரெண்டு சட்டம் சொல்லப்படுகிறது. தண்ணி இருந்தால் ஒண்ணு ஒளி செய்யணும், குளிப்பு கடமையானவராக இருந்தால் குளிச்சு கொள்ளணும், இது ரெண்டு. ஆனா தண்ணி இல்லாமல் வெறும் மண்ணை மட்டும் கொண்டவராக இருந்தால் என்ன செய்யணும் அப்படின்ட்டா, குளிப்பாளியாக ஜுனுபாலியாக இருந்தாலும் மனைவியோட தாம்பத்தியத்தில் ஈடுபட்டவராக இருந்தாலும் சரி, தொழுகைக்கு நீங்கள் தயாராக இருந்தாலும் சரி, நீங்கள் தயமம் மட்டும் செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி மலஜலங்கள் கழித்து விட்டு நீங்கள் வந்தாலும் தண்ணீரை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் மண்ணை கொண்டு தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத அழகா அழகா அல்லாஹ் சொல்லிடுறான். இந்த வசனத்தை விளங்குறங்கிற பேர்ல ரெண்டு கருத்து முரண்பட்ட கருத்து. இது வந்து நேர் எதிரான கருத்து. பெண்ணை தொட்டால் ஒழு முறியும் என்பது ஒரு கருத்து, பெண்ணை தொட்டால் ஒழு முறியாது என்பது இது நேர் எதிரான கருத்தை பேசுமா? பொதுவா வந்து எந்த ஒரு குர்ஆன் வசனமாக இருந்தாலும் வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் என்பது அது பார்க்கத்தான் வேண்டும். ஆனா பொதுவாக அந்த வசனம் என்ன கருத்தை சொல்கிறது அப்படிங்கிறத பிரதானமா பார்க்கணும். மற்ற வசனங்கள் அது சம்பந்தமா என்ன பேசப்பட்டிருக்கிறது, இது சம்பந்தமாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விளக்கம் சொல்லியிருக்காங்க? பெண்ணை தொட்டா ஒழு முறியும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தன்னுடைய வீட்டுல இருக்கிறாங்க, மனைவியோட இருக்கக்கூடிய நேரத்துல வந்து இரவுல என்ன செய்றாங்க, தொழுகிறாங்க. அந்த நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, எங்க வீடுகள்ல விளக்குகள் கிடையாதுங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் தொழுது கொண்டிருக்கும் பொழுது சின்ன வீடு தானே, அப்ப குறுக்க நான் ஜனாசா மாதிரி படுத்து கிடப்பேன், அவங்க சஜிதா செய்யக்கூடிய நேரத்துல வந்து விரல்களால் என்னை குத்துவார்கள் அப்படின்னு இருக்கு. நான் காலை மடக்கி கொள்வேன், அவர்கள் சஜிதா செய்வார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கும் பொழுது பெண்ணை தொட்டிருக்கிறாங்க. இதுல கூட என்ன செய்யறாங்கன்னா ஆடையோட தொட்டிருப்பாங்க, ஆடையோட தொட்டிருப்பாங்கன்னா ஆடையோட தொட்டார்கள் என்று சான்று அவங்க கொண்டு வரணும். இல்லை என்றால் சும்மா தொடுவதான். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய நேரத்துல, இரவில் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல எப்படி வேண்டாலும் இருக்கலாம். அப்ப ஆடையோடு தான் தொட்டார்கள் என்று வந்தால் எப்படி சான்றை கொண்டு வரணும்? ஆடையோடு தொட்டார்கள் என்று வரணும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணை தொட்டார், மனைவியை தொட்டார்கள், ஒழு முறியவில்லை, தொழுதார்கள். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து தேடுறாங்க ரசூலுல்லாவை காணாம எங்கன்னு. இப்படி கைட்டு திலாவி பார்க்கக்கூடிய நேரத்துல அந்த பின்னாடி உள்ள குதி அந்த பகுதியை தொட்டுடுறாங்க. அப்ப உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆஹா, என்னை தொட்டுப்பட்டே நீ, எனக்கு ஒழு முறிஞ்சிருச்சு, என் தொழுகை வீணாக்கிட்டே அப்படி சொன்னாங்களா? அப்ப அப்படி சொல்லல. அப்ப பெண்ணை தொடுவதன் மூலமாக ஒழு முறியும் என்றால் ரசூலுல்லாஹ்க்கு ஒழு முறிஞ்சிருக்கணும். அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணை தொட்டால் ஒழு முறிந்து விடும், ஒழு செய்து விட்டு நீங்கள் பெண்ணை தொடாதீர்கள் அப்படின்னு ஏதாவது வாசகம் பயன்படுத்தியிருக்கிறாங்களா? அப்படி எங்கேயாவது சொல்லியிருக்கிறார்களா என்றால் சொல்லவும் கிடையாது. அப்ப தெளிவாக விளங்குகிறது அந்த வசனம், ரெண்டு வசனங்களும் சொல்லக்கூடிய அவுலா மஸ்தமுன் நிசா என்று சொன்னால் உங்களுடைய மனைவியோடு நீங்க தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால், உங்கள் மனைவியோடு நீங்கள் உடலுறவு கொண்டால், உடலுறவின் மூலமாக நீங்கள் தீண்டினால், தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்து கொள்ளுங்கள். இப்போ உங்கள் மனைவியோடு நான் சொல்றேனா இல்லையா, அதுல வந்து நிசா அப்படின்னு வருது. அவுலா மஸ்தமும் நிசா. இந்த நிசா என்ற வார்த்தையை கூட குர்ஆன்ல பல இடங்கள்ல வந்து மனைவி என்ற அர்த்தத்துல தான் பயன்படுத்தப்படுது. நிசாவுக்கும் ஹர்சன் உள்ளக்கும் அப்படின்னு வரும். உங்கள் மனைவியர் உங்களுடைய விளைநிலங்கள் வரும். அங்க நிசான்னு தான் வருது. நிசானா பெண்ணை குறிக்கக்கூடிய வாசகம் தான். சூரத் நிசான்னு சொல்ற மாதிரி பெண்கள் போட்டிருக்கிறோம். ஆனா சில இடங்கள்ல வந்து அந்த பெண் என்று வரக்கூடிய அந்த வார்த்தை கூட மனைவி என்ற அர்த்தத்துல பயன்படுத்தப்படுது. அப்ப இந்த வசனத்தை வந்து தெளிவா ஹதீசுகளோட ஒப்பிட்டு இருக்கிற ஹதீசுகளை வந்து சரியான முறையில விளங்கி இந்த வசனத்துக்கு மொழிபெயர்ப்பதாக இருந்தால் அவுலா மஸ்தமு நிசா, உங்கள் மனைவியோடு நீங்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால் உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்து கொள்ளுங்கள். நீங்க தொழுகைக்கு தயாரானாலும் தயமம் செய்து கொள்ளுங்கள், நீங்கள் ஜுனுபாலியாக இருந்தாலும் தயமம் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத வந்து மிக அழகாக சொல்லுகிறது. ஆனா நேர் எதிரான முரண்பட்ட கருத்து. என்னைக்குமே முரண்பட்ட ரெண்டும் சரியாக போகாதுங்க. அல்லாஹ் இருக்கிறான் அதுவும் சரிதான், அல்லாஹ் இல்லை அதுவும் சரிதான் சொல்ல முடியுமா? ஒருத்தன் உசுரோட இருக்கிறான், உசுரோட இருக்கான்னு சொன்னா இருக்கிற உசுரோட இருக்கிறான் உசுரோட இருக்கான்னு சொல்லலாம். உசுரோட இருக்கிறான் அதுவும் சரிதான், இல்லை அவன் செத்து போயிட்டான் அதுவும் சரிதான். இது வந்து கிறுக்கம் பேசுறது. ஆனா இப்படி என்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்னா எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா ஹனஃபி மதுஹப்ல இதுல என்ன சொல்றாங்கன்னா பெண்ணை தொட்டா ஒழு முறியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இதுல வந்து கூடுதலாக ஒரு செய்தியை கொண்டு வராங்க. என்ன கொண்டு வராங்கன்னா, இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் வந்து அந்த அவுலா மஸ்தமு நிசா அப்படிங்கிறதுக்கு வந்து பெண்ணை தொட்டால் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் கொடுத்திருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மாற்றமாக சொல்லக்கூடியவர்கள் வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து இந்த ஜாம, அதாவது உடலுறவு அப்படிங்கிற ஒரு அர்த்தம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க வந்து இது என்ன எந்த அளவுக்கு அவங்க இருக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த தயமம் செய்வது அவர்கள் சுத்தமாக விருப்பம் இல்லை. தயமம் செய்து தொழுது கொள்வது, தயமம் செய்வது குளிப்பு கடமையானவர் தயமம் செய்வது, ஒழுவின் காரணமாக தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்வது அவர்களுக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது. இது சம்பந்தமாக புகாரில் வந்து 346வது ஹதீஸை நீங்க பாருங்க. அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களும் அபு மூசா அஸ்ஹரி ரலியல்லாஹு அவங்க ரெண்டு பேரோடையும் நான் இருந்தேன். அபு மூசா அப்துல்லா இப்னு மசூத் அவர்களிடம் அபு அப்துல் ரஹ்மான், அபு அப்துல் ரஹ்மான்டா இப்னு மசூத், அபு அப்துல் ரஹ்மான் குளிப்பு கடமையானவருக்கு தண்ணீர் கிடைக்காவிட்டால் என்ன செய்ய வேண்டும்? வாசகத்தை கேளுங்க. குளிப்பு கடமையானவருக்கு தண்ணீர் கிடைக்காவிட்டால் என்ன செய்ய வேண்டும்? குளிப்பு கடமை என்றால் தூக்கத்தின் காரணமாக விந்து வெளியானாலும் சரி, அது கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாலும் சரி, குளிப்பு கடமையாயிரும். இப்ப குளிப்பு கடமையாகி தண்ணீர் கிடைக்காவிட்டால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு என்ன செய்றாங்க, கேட்கிறாங்க. கேட்டதற்கு தண்ணீர் கிடைக்கும் வரைக்கும் அவர் தொழ வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றாங்க. யாரு? இப்னு மசூத் சொல்றாங்க, தண்ணீர் கிடைக்கிற வரைக்கும் தொழ வேண்டியதில்லை.
பின்னாடி போட்டிருக்கிற ஹதீஸ் 47 347, அதுல ஒரு மாச காலமும் அவருக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் அப்பயும் தொழுக வேண்டியதுங்கிறாங்க. ஒரு மாச காலமும் தண்ணீர் கிடைக்கல, அப்போ தொழுகவே இல்லை, வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை என்ன செய்யறாங்க இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க. அப்ப அபு மூசா அல் அஸ்அரி ரலியல்லாஹு அவங்க திருப்பி கேட்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அவர்களிடம் தண்ணீர் கிடைக்காவிட்டால் தயமம் செய்தால் போதுமானது என்று சொன்ன செய்தியை நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. இது ஒரு சம்பவம். அதாவது உமர் ரலியல்லாஹு அவர்களும் அம்மார் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் ஒரு பிரயாணத்துல போகக்கூடிய நேரத்துல ரெண்டு பேருக்கும் என்ன செஞ்சிருச்சு, அந்த குளிப்பு கடமையாயிருச்சு. அந்த குளிப்பு கடமையானா உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நான் தண்ணி கிடைக்கிற வரைக்கும் தொழுக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா அம்மார் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, மண்ணுல உருண்டு பிறண்டு என்ன செய்யறாங்க, தொழுதுறாங்க. இந்த சம்பவம் ரசூலுல்லாஹ்ட்ட வரக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ் வந்து அம்மார் ரலியல்லாஹு அவர்களுக்கு வந்து நீங்க இப்படி செஞ்சால் போதுமான, கையை தரையில அடிச்சு மண்ணுல அடிச்சு முகத்திலையும் கையிலையும் தடவி கொண்டால் போதுமானது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. அதை நினைவூட்டுறாங்க. அபு மூசா அல் அஸ்அரி ரலியல்லாஹு அவங்க வந்து இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களுக்கு நினைவூட்டுறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் அந்த அந்த அம்மார் ரலியல்லாஹு செஞ்ச விஷயமா நினைவூட்டக்கூடிய நேரத்துல அப்ப இப்னு மசூத் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்கன்னா, உமர் ரலியல்லாஹு அவரிடம் அந்த செய்தியை கூறிய போது அதை உமர் ரலியல்லாஹு ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது உமக்கு தெரியாதா, உமர் ரலியல்லாஹு இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது உமக்கு தெரியாதா என்று சொல்லி இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க கேட்கிறாங்க. அப்ப வந்து அபு மூசா அஸ்அரி அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, அப்ப கூறினா அப்போது அம்மார் ரலியல்லாஹு அறிவிப்பை விட்டு விடுங்க, அந்த செய்தியை விட்டுருங்க, முடிஞ்சு வச்சு. தண்ணீர் கிடைக்காவிட்டால் தயமம் செய்து கொள்ளுங்கள் என்று இந்த இறைவசனத்தை என்ன செய்வீர்கள்? இந்த இறைவசனம் இங்க சொல்லக்கூடியது எந்த இறைவசனம்டா, சூரத்துல் மாயிதாவுல வரக்கூடிய 6வது வசனம், 5வது அத்தியாயத்தினுடைய 6வது வசனம். இதற்கு என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்கக்கூடிய நேரத்துல வந்து அதாவது இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அப்படி நம்ம அவர்களுக்கு வந்து நம்ம அனுமதி கொடுத்து விட்டோமையானால் தண்ணி கொஞ்சம் குளிரா இருந்தா கூட என்ன செஞ்சிருவாங்க, அவங்க தண்ணியை தொடாம தயமம் செஞ்சு தொழுதுருவாங்க, தயமத்தின் பக்கம் போயிடுவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையினுடைய விபரீதத்தை புரிந்து கொள்ளாமல் சொல்லிவிட்டார் என்று சொல்லி இதுல சொல்லப்படுது. அப்ப வந்து கேட்கிறாங்க, அப்துல்லா இப்னு மசூத் அவங்க இந்த சயமம் செய்வதை வெறுக்கக்கூடியவர்களாகவா இருந்தார்கள் அப்படிங்கும்போது ஆமாங்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய வசனம் அவ்வளவு தெளிவாக இருக்கிறது. அவ்வளவு தெளிவாக இருக்கக்கூடிய நேரத்தில் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க வந்து இந்த விஷயத்துல என்ன செய்யறாங்க, ஒரு கடுமை காட்டுறாங்க. அப்ப இந்த இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க தான் என்னது அதுக்கு வந்து தொடுதலுங்கிற அர்த்தம் கொடுத்தாங்கன்னு கொண்டு வராங்க. இது நிக்குமா? அல்லாஹ்வுடைய வசனம் மிக தெளிவாக இருக்கிறது. தாம்பத்தியத்தின் மூலமாக உங்கள் மனைவியோடு நீங்கள் சேர்ந்து விட்டாலும் அல்லது நீங்க வந்து மலஜலம் கழித்து விட்டு வந்து உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால், இப்ப தண்ணீர் கிடைத்து விட்டால் மேல உள்ளதை செய்யணும், குளிச்சு தூய்மையாகணும், ஒளி செய்து கொள்ளணும். தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் நீங்க தயமம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் அவ்வளவு அழுத்தம் திருத்தமாக இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். இதுல ரெண்டு கருத்து கொள்வதற்கு இடமே கிடையாது. ஒத்த கருத்து தெளிவான கருத்து என்றால் பெண்ணை தொட்டால் ஒழு முடியாது. ஒரு பெண்ணை கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதன் மூலமாக தீண்டினாலே ஒழிய சாதாரணமாக தொடுவதன் மூலமாக எனது ஒழு முறியாது. இன்னும் சொல்ல போனால் இது சம்பந்தமாக பேசக்கூடியவர்கள், அதாவது பெண்ணை தொட்டால் ஒழு முறியும் என்று பேசக்கூடியவர்கள் பெண்ணை தொட்டால் ஒழு முறியும் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்டுறதில்லை.
காட்டவும் இல்லை. அவர்கள் முரண்பட்டு உளறி உளறி கொட்டக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இது சம்பந்தமாக கடந்த ஒரு வாரம் காலமாக வந்து ஒரு விவாதம் ஒன்று போய்கிட்டு இருந்துச்சு. பெண்ணை தொட்டால் உழு முறியுமா முறியாதா என்று சொல்லி ஒரு விவாதம் ஒன்று போய்கிட்டு இருந்துச்சு. அதுல வந்து நம்ம வந்து நம்மளுடைய யூடியூப் தளத்துல இது சம்பந்தமாக பாகம் 1 பாகம் 2 பெண்ணை தொட்டால் உழு முறியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 கிளிப்பு போட்டிருக்கிறோம். அதுல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு உளறுறாங்க, எவ்வளவு முரண்பட்டு பேசுறாங்க, எவ்வளவு ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசுறாங்க, வசனத்துக்கு சம்பந்தம் இல்லாத செய்தியை கொண்டு வராங்க அப்படிங்கிறத நீங்க என்ன செய்யலாம் பார்க்கலாம். ஆரம்பத்துல சொன்னாங்க பெண்ணை தொட்டால் உழு முறியும் உண்டு. அப்புறம் சொன்னாங்க பெண்ணை தொட்டால் உழு முறியாது, தைமம் தான் செய்ய வேண்டும் அப்படின்றார்கள். அது போக வந்து பெண்ணை தொட்டால் உழு முடியாது. எப்படி பெண்ணை தொடனு? மகரமான பெண்ணை தொட்டால் உழு முடியாது, அஜ்னபியாத்தான பெண்ணை தொட்டா தான், வேற ஒரு பெண்ணை தொட்டா தான் உழு முடியும்ட்டாங்க. சரி, அதாவது இந்த மகரமான பெண்ணுண்டா திருமணம் முடிக்க தடை செய்யப்பட்ட பெண்கள். அப்ப திருமணம் முடிக்க தடை செய்யப்பட்ட பெண்கள்ல யாரெல்லாம் வருவாங்க? இன்னொருத்தர் மனைவியும் வருவாங்க. மனைவி கணவனோட மனைவி வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அந்த மனைவியை திருமணம் முடிக்க முடியுமா? முடியாது. அப்ப அவங்கள வந்து தொடலாமா? தொடக்கூடாது. அப்ப அவருக்கு இதுக்கு பதில் இல்லை. அதுபோக என்ன சொன்னாங்கன்னா, கணவன் மனைவி, அந்த கணவனுக்கு மனைவி என்பது அந்நிய பெண்ணுட்டாங்க. இப்படி உளரக்கூடிய உளரலை பாத்திய. அதுக்கப்புறம் அந்த அதில் பாப்பிய நீங்க அந்த அந்த இதையும் நம்ம சேர்த்து போட்டு விடுவோம், அதில் பாப்பிய. அதுக்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா, இச்சையோட தொட்டா ஒழு முறிஞ்சிரும், இச்சை இல்லாம தொட்டா ஒழு முறியாது. இதெல்லாம் எங்க இருந்து எடுக்கிறாங்கன்னா உளர்றாங்க. எங்க இருந்து எடுக்கிறாங்கன்னா உளரத்தான் செய்கிறார்கள் ஒழிய, இந்த வசனம் ரொம்ப தெளிவாக சொல்கிறது, பெண்ணை தொட்டால் ஒழு, தாம்பத்தியத்தின் மூலம் தீண்டினால்தான் ஒழு முறியுமே ஒழிய மனைவியோடு உடலுறவு கொண்டால் தான் ஒழு முறியுமே. உடலுறவு கொண்டா குளிப்பு கடமையாயிரும். ஒழு முறிகிறது அங்க பேச்சு கிடையாது, குளிப்பு கடமையாயிரும். தண்ணீர் இருந்தால் குளிச்சு கொள்ள வேண்டும், தண்ணீர் இல்லை என்றால், தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டம் என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். அந்த 2 யூடியூப் லிங்கை நம்ம என்ன செய்யறோம், போட்டு விடுறோம். அதையும் நீங்க என்ன செய்யுங்க, மேலதிகமாக பார்த்துக் கொள்ளுங்க.